ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். போன வாரத்தில் குரங்குகள் கூட்டமாக வந்து நம்ம கார்டனில் இருக்கிற நிறைய செடிகளை சேதப்படுத்திட்டு போயிடுச்சு. இந்த அவரைக்கொடி காய்கள் காய்க்கிற தருணத்தில் இருக்குது. நம்ம கார்டனில் இருக்கிற மற்ற செடிகளோட பாதுகாப்புக்காகவும் இந்த அவரைக்கொடியை வேற ஒரு இடத்துல மாற்றி நடவு பண்ணுறதா நான் முடிவு பண்ணேன். அதாவது வேரோட பிடுங்கி எடுத்து தான் வேற ஒரு மண்கலவை தயாரித்து வேற ஒரு குரோ பேக்கில் நடவு பண்ண போகிறோம். ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த செடியை நம்ம கட் பண்ணி விட்டுற போகிறோம். இந்த இடத்துல மொத்தம் மூணு செடிகள் இருக்குது. மூணு செடிகளையுமே இதே மாதிரி தான் கட் பண்ணி நடவு பண்ணியிருக்கோம். இது பெரிய செடிகளாக வளர்ந்துட்ட காரணத்தினால மாற்றி நடவு பண்ணால் நல்லா வருமா வராதாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. இருந்தாலும் நம்ம மாற்றி நடவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆரம்பத்தில் இந்த செடிகள் பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்கில் தான் இருந்தது. மறுபடியும் இதை பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்கில் தான் புது மண்கலவை தயாரித்து இந்த மாதிரி நடவு பண்ணுறோம். ஒரு வாரம் கழித்து பார்க்குறோம், நம்ம பந்தலில் உள்ள அவரைக்கொடி இந்த மாதிரி காஞ்சி போய் கிடக்கு. இந்த காஞ்சி போன செடியை நான் இன்னும் எடுக்கலை. அடியில் பாருங்கள், இங்கே சாமந்தி நாற்றுகள் நடவு பண்ணியிருக்கோம். இந்த நாற்றுகளுக்கு நிழல் தேவைங்கிற காரணத்தினால இதை இன்னும் எடுக்காமல் வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு வாரம் கழித்து இதை எடுத்து நல்லா மண் போட்டு மக்க வச்சு உரமாக தயாரிச்சிடலாம். இப்போ நம்ம மாற்றி நடவு பண்ண அவரைக்கொடிகளை பார்க்குறோம். வேரோடு பிடுங்கி நடவு பண்ணும்போது நான் கூட இந்த அளவுக்கு நல்லா வரும்னு நினைக்கல, நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம முதல்ல மாற்றி நடவு பண்ண செடி இதுதான், நல்ல துளிர்களோடு இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இங்கே கூட ஒரு மேரிகோல்டு செடி இருக்குது பாருங்கள். இதுவும் நம்ம குரங்கு சேதப்படுத்துதுங்கிற காரணத்துக்காக பிடுங்கி நடவு பண்ணது தான். பெரிய செடிகளை பிடுங்கி நடவு பண்ணால் கூட இந்த மேரிகோல்டு நல்லாவே இருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டாவது நடவு பண்ண செடி இது, இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இது நடவு பண்ணி மறுநாள் வந்து இதை நடவு பண்ணேன், இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து இந்த குரோ பேக்கில் ஒரு வெண்டைக்காய் செடியும் நடவு பண்ணியிருக்கேன். மூணாவது நடவு பண்ணது இந்த செடி. ஒரு நாளைக்கு ஒரு செடியை தான் என்னால் நடவு பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அந்த குரோ பேக்கில் இருக்கிற மண்ணெல்லாம் களைச்சி இதுக்கு வேறு ஒரு மண் கலவை தயாரித்து ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வேலையை நான் செய்தேன். இதுவும் பாருங்கள் எவ்வளோ நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு. இந்த துளிர்கள்லாம் இப்போ வந்தது தான், நல்லாவே இருக்குது. மாடித்தோட்டம் நமக்கு விஷம் இல்லாத காய்கறிகளை தர்றது மட்டும் இல்லாமல் புதுவிதமான அனுபவங்களையும் தருது, மகிழ்ச்சியையும் தருது. இப்போ தக்காளி செடிக்கு போட்ட பந்தலை பற்றி பார்க்கலாம். வழக்கமாக தக்காளி செடிகளுக்கு சப்போர்ட்டுக்காக கொம்பு நடவு பண்ணி கட்டி வளர்ப்போம். நம்ம ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பந்தல் மாதிரி அமைப்பு இந்த தக்காளி செடிக்கு போட்டு கொடுத்துருந்தோம். இந்த பந்தல் போட்டப்புறம் தக்காளி செடிக்கு வளர்ச்சி எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். பந்தல் போட்டு கொடுத்த அப்புறம் தக்காளி செடிக்கு வளர்ச்சியை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு. நிறைய பக்க கிளைகளும் வந்திருக்கு. இந்த பந்தல் போட்டதுக்கு பதிலாக நம்ம ஒரு குச்சி நடவு பண்ணி கட்டியிருந்தோம்னா இந்த அளவுக்கு பக்க கிளைகள் விஸ்தாரமாக வந்திருக்க முடியாது.
நம்ம இந்த அளவுக்கு செழிப்பாக செடி வளர்ந்ததுக்கு காரணம் நம்ம புண்ணாக்கு கரைசலும் கொடுத்தோம். இந்த புண்ணாக்கு கரைசலுக்கு செடி வந்து இந்த அளவுக்கு பச்சை பசேல்னு வளருது. புண்ணாக்கு கரைசல்னதுமே நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி கமெண்ட்ல கேட்ட கேள்வி ஞாபகம் வருது. புண்ணாக்கு கரைசல் தயாரிக்கும் போது நம்ம வெல்லம்லாம் கலந்து தான் தயாரிக்கிறோம். வெல்லம் கலந்து தயாரிக்கிறதுனால மண்ணுக்கு கொடுக்கும்போது எறும்புகள் வருமானி தான் அவங்க கேட்டிருந்தாங்க. வெல்லம் கலந்து கொடுக்கறதுனால எறும்புகள் வராதுங்க. எறும்பு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. மண்ணில் மண்புழுக்கள் நிறைய இருந்தாலும் அந்த மண்புழுக்களை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக எறும்புகள் வரும். மாவு பூச்சி நிறைய நம்ம செடியில் இருந்தாலும் எறும்புகள் வரும். எறும்பு வர்றதுக்கு இந்த மாதிரி காரணங்கள் தான் இருக்குதே தவிர புண்ணாக்கு கரைசல் கொடுக்கறதுனால எறும்புகள் வராது. புண்ணாக்கு கரைசல் ஊற்றி ஆறு நாள் கழித்து செடியை பார்க்குறோம். செடியில் ஒரு மாற்றமும் தெரியுது பாருங்க. செடி நல்லா பச்சை பசேல்னு மாறி இருக்கு. மண்ணை கவனிச்சு பாருங்க. இந்த புண்ணாக்கு கரைசல் ஊற்றுனப்புறம் நான் மண்ணை கிளறி விடலை, மண் அப்படியே தான் இருக்கு. இப்போதான் நான் உங்களுக்கு கிளறி காட்டுறேன் பாருங்க. மண் எவ்வளோ லூஸாக மாறி இருக்கு. அதாவது ஹியூமிக் ஆசிட்னு ஒன்று வாங்கி மண்ணுக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, மண் பொல பொழப்பாகும், வேர் நல்லா பரவுங்கிற காரணத்துக்கு புண்ணாக்கு கரைசல் கொடுத்தாலும் மண்ணுக்கு அதே மாதிரி மண் ஒரு காற்றோட்ட தன்மையாக மாறும். மண் நல்லா பொல பொழப்பாக மாறிடும். அப்படி பொல பொழப்பாக மாறுறதுனால வேர் நல்லா பரவும், செடிகளுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். காய்கறி செடிகளுக்கு இந்த புண்ணாக்கு கரைசலை கொடுக்கும்போது நமக்கு நிறைய அறுவடை கொடுக்குது. போன வருஷம் சீசனில் தக்காளி செடிகள் நமக்கு நிறைய அறுவடை கொடுத்தது. காரணம் இந்த புண்ணாக்கு கரைசல் தான். இப்போ பாருங்க, இது வந்து வளர்ச்சியே இல்லாமல் ஒரு இடத்துல நின்ன செடியை நம்ம பிடுங்கி இங்கே நடவு பண்ணியிருந்தோம். இந்த கரைசல் கொடுத்த அப்புறம் செடி ஒரு பச்சை பசேல்னு மாறி இருக்கு பாருங்க. இனிமேல் இதை எடுத்து வேற ஒரு தொட்டியில மாற்றி வைக்கணும். மொத்தத்தில் செடியே ஒரு நல்ல ஒரு செழிப்போட இருக்கு. அடுத்ததான் நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி எமிமா பீட்டர் அவர்கள் மிளகாய் செடி வளர்ப்பு பற்றி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. மிளகாய் செடி வளர்க்குறதுக்கு விதைகள் போட்டு நாற்று உருவாக்குவோம். அந்த நாற்றுகள் இந்த மாதிரி குறிப்பிட்ட உயரம் வளர்ந்தப்புறம் பிடுங்கி வேற ஒரு தொட்டிக்கு நடவு பண்ணுவோம். இதுவும் நான் விதை போட்டு உருவாக்கின நாற்றுகள் தாங்க. ஆரம்பத்தில் நிறைய நாற்றுகள் முளைச்சிருந்தது. எல்லா நாற்றுகளையுமே புழுக்கள் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. ஒன்று ரெண்டு நாற்றுகள் தான் தப்பிச்சிருக்கு. இந்த மாதிரி மண்ணு களையாமல் பிடுங்கி எடுத்திருக்கேன் பாருங்கள். எந்த செடிகளாக இருந்தாலும் இந்த மாதிரி மண்ணு களையாமல் பிடுங்கி எடுத்து நடவு பண்ணும்போது அந்த செடிகள் வாடி போகாமல் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டர் கேனில் நடவு பண்ண போகிறோம். வாட்டர் கேனை விட சின்ன தொட்டிகளில் மிளகாய் செடி வளர்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு பெரிய தொட்டியாக தேர்ந்தெடுக்கும் போது தான் அந்த செடி நல்லா செழிப்பாக வளர்ந்து நமக்கு நிறைய அறுவடை கொடுக்கும். இதோட பெரிய தொட்டிகளில் கூட நீங்கள் வளர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பள்ளம் எடுத்துட்டு வாட்டர் கேனுக்கு ஒரு செடி நம்ம நடவு பண்ணுறோம்.
ஒரு தொட்டிலே ஒன்றுக்கு மேற்பட்ட செடிகளை நடவு பண்ணும்போதும் அந்த செடியால் செழிப்பாக வளர முடியாது. இந்த மாதிரி நடவு பண்ணிட்டு மாதத்துக்கு ஒரு தடவை திட உரங்கள் ஏதாவது கொடுத்துக்கிட்டு வரணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது கொடுத்துட்டு வரணும். நல்ல வெயில் படுற இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி வளர்க்கும் போது செடி வந்து நமக்கு நல்ல அறுவடை தரும். ஆரம்பத்திலே ஒரு குச்சியும் நடவு பண்ணணும். மிளகாய் செடி வளர்க்குறதுக்கு மண்கலவைன்னு பார்த்தோன்னா மற்ற காய்கறி செடிகள் வளர்க்குறதுக்கு மண்கலவை தயாரிக்கிற மாதிரியே இதுக்கு தயாரித்தா போதும். மண்கலவை தயாரிக்கிறத பற்றி நம்ம சேனலில் விரிவான வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போ நம்ம கார்டனில் இருக்கிற வேறு மிளகாய் செடிகளை பார்ப்போம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் சைடில் ஒரு மிளகாய் செடி வளருது பாருங்கள். இது வந்து நான் விதை போட்டு உருவாக்குனது இல்லை, தானாகவே முளைச்சது. நல்லா தொடர் மழை பெய்தது பார்த்தீங்களா? அப்போ வேறு ஒரு தொட்டியிலேருந்து இந்த தொட்டியில் எடுத்துகிட்டு வந்து நடவு பண்ணேன். இதை நடவு பண்ணும்போது ரொம்ப இலை சுருட்டலோடு தான் இருந்தது இந்த செடி. இங்கே கீழே உள்ள இலையை பார்த்தா கூட தெரியும், ரொம்ப இலை சுருட்டலோடு தான் அந்த இலைகளெல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு நடவு பண்ணேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். மொட்டுக்கள்லாம் வந்திருக்கு. இனிமேல் தான் காய்கள் கொடுக்கும். இப்போ நம்ம பார்க்குற செடியும் வேறு தொட்டிகளில் தானாக முளைச்சது தான். இந்த மழை டைமில் மாற்றி நடவு பண்ணது தான். நல்லாவே இருக்குது பாருங்கள். மாடி தோட்டத்தில் நம்ம செய்கிற பராமரிப்பு வேலைகளை ரிசல்ட் வீடியோவாக காட்டும்போது நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு செடி வளர்ப்பு மேலே ஒரு நம்பிக்கையும் ஏற்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.